உலகம் முழுவதும் உள்ள niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் மகான் ஷீரடி சாய்பாபா வாழ்க்கை வரலாற்றை பற்றி அறிய இருக்கின்றோம். இந்த ஆறாம் பகுதியில் கொதிக்கும் உணவில் பாபா செய்த அற்புதத்தை பற்றி அறிய இருக்கின்றோம். முந்தைய பகுதியில் தாஸ்கானு மனதில் ஆணவப்பேய் குடிக்கொண்டு இருந்தது. அதை எப்படி பாபா விரட்டப் போகிறார், அதை பற்றி ஆறாம் பகுதியில் சொல்கின்றேன் என்று சொன்னேன் இல்லையா? அதை பற்றி இப்பொழுது நீங்கள் விரிவாக அறியலாம். அதோடு பாபா செய்த பல அற்புதங்களை பற்றியும் அறியலாம். தாஸ்கானு பாபாவிடம், நான் புனித நதிகளை தரிசிக்கப் போகின்றேன், எனக்கு ஆசி கூறி அனுப்புங்கள் என்றார். கங்கை, காவேரி போன்ற பல புனித நீரை பாபா தன் கால் பாதத்திலேயே வரவழைத்தார். அந்த புனித நீரை மக்கள் எல்லோரும் தலையில் தெளித்து கொண்டார்கள். அந்த இடத்திற்கு பிரயாகை நதி என்று பெயர் வைத்தார்கள். ஒரு நாள் ஈஷா உபதேசத்தை மராட்டிய மொழியில் மொழி பெயர்த்து கொண்டு இருந்தார் தாஸ்கானு. சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியாமல் தாஸ்கானுவே விழித்து கொண்டு இருந்தார். பலரிடமும் கேட்டும் பார்த்தார். எல்லோரும் சொன்ன ஒரே பதில், எனக்கு தெரியாது என்பதுதான். ஸ்ரீ பாபாவிடமே இதை பற்றி கேட்போம் என்று முடிவெடுத்து பாபாவை சந்தித்து தன் சந்தேகத்தை கூறினார் தாஸ்கானு. ஹம், உன் நண்பன் காக்கா சாஹேப் வீட்டுக்கு போ, அங்கு வேலை செய்யும் வேலைக்கார பெண்மணி உன் சந்தேகத்தை தீர்த்து வைப்பாள் என்றார் பாபா. சாய்பாபாவை தரிசிக்க வந்தவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன இது, ஈஷா உபதேசத்திற்கு ஒரு வேலைக்காரி விளக்கம் தருவாளா? பாபா தாஸ்கானுவை கிண்டல் செய்கிறார். தாஸ்கானுவின் ஆணவத்தை எப்படி பாபா நாசுக்காக வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல் ஏற்றி காட்டுகிறார் பார்த்தாயா என்று சில பேர் தாஸ்கானுவை கிண்டல் செய்தார்கள். தாஸ்கானு எதையும் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. நாம் சீரடி சாய்பாபா எதை சொன்னாலும் அதில் அர்த்தம் இருக்கும் என்ற ஒரே நம்பிக்கையுடன் மறுநாள் பம்பாய் புறப்பட்டு வில்லே பார்லே நகரில் தங்கியிருக்கும் காக்கா சாஹேப் வீட்டிற்கு சென்று அங்கேயே தங்கியிருந்தார் தாஸ்கானு. ஒரு நாள் கரும் சிகப்பு வர்ண புடவை, அது எவ்வளவு கவர்ச்சியாக இருக்கிறது, அதில் பூ வேலைப்பாடுகள் தான் எத்தனை அழகு, முந்தானைக்கு ஏற்ற நிறங்களை பார்க்கவே அழகு என்ற அர்த்தம் தரும் சமஸ்கிருத பாடலை இனிமையான குரலில் யாரோ ஒரு பெண் பாடுவதை கேட்டு அசந்து போனார் தாஸ்கானு. பாடல் வரும் பக்கமாக போய் பார்த்தார். வியந்து நின்றார். ஆம், saibaba கூறியது போல் இத்தனை நாள் ஈஷா உபதேசத்தில் அர்த்தம் தெரியாமல் விழித்த வரிகளுக்கு சாதாரண வேலைக்கார பெண்மணி பாடியே விளக்கம் அளித்து விட்டாளே என்று ஆனந்தம் அடைந்தார். இதற்காகவே அந்த பெண்ணிற்கு விலை உயர்ந்த புடவையை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு புடவையை வாங்கி கொடுத்தார் தாஸ்கானு. வேலைக்கார பெண் அந்த புது புடவையை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்று அதை உடுத்திக்கொண்டு தாஸ்கானுவிடம் காட்டிவிட்டு சென்றாள். மறுநாளும் அந்த புது புடவையில்தான் அவள் வருவாள் என்று நினைத்தார் தாஸ்கானு. ஆனால் பழைய அழுக்கான புடவையில் வந்தாள் வேலைக்கார பெண்மணி. ஏன் புது புடவை அணியவில்லை என்றார் தாஸ்கானு. ஐயா, புது புடவை கட்டினால் புடவை அழுக்காகும் என்ற எண்ணத்தில் எந்த வேலையும் சரியாக செய்ய முடியாது. மனமும் வேலையின் மீது இருக்காது. ஒருவன் தன் உடை கரை படியாமல் வேலை செய்ய வேண்டும் என்று விரும்புவான் என்றால் அவன் தன் வாழ்நாளில் எந்த வேலையையும் ஒழுங்காக செய்யவே மாட்டான். உழைப்பவர்களுக்கு உடை அழகல்ல, உழைப்பே அழகு. அதனால் எனக்கு வேலை செய்ய ஏற்றது இந்த பழைய புடவைத்தான் ஐயா என்றாள் வேலைக்காரி பெண்மணி. அம்மா, நீ வேலைக்காரி அல்ல, வேலைக்கார வடிவில் வந்த வேதாந்தி. என்னை விட இந்த உலகத்தில் யாரும் இப்படி கதகாலாபிஷேகம் செய்ய முடியாது என்று நினைத்திருந்தேன். ஆனால் நீயோ எல்லாம் அறிந்தும் அமைதியாக இருக்கின்றாய். ஒருவனின் உயர்வுக்கு அடக்கமும் பணிவும் தான் நல்லது. அப்படி இருந்தால்தான் வாழ்வில் ஏற்றமும் நல்ல மாற்றமும் வரும் என்பதை உன் மூலமாக என் saibaba உணர்த்தி இருக்கிறார் அம்மா என்றார் தாஸ்கானு. சரி, தாஸ்கானுவின் மனதில் இருந்த அகங்கார பேயை எப்படி பாபா விரட்டினார் பார்த்தீர்களா? சாதாரண ஒரு வேலைக்கார பெண்மணி தாஸ்கானு மனதில் இருந்த அகங்கார பேயை விரட்டினார். வல்லவனுக்கு வல்லவன் இவ்வையகத்திலும் உண்டு என்று தாஸ்கானு உணர்ந்து கொண்டார். சரி, அடுத்து என்ன? கொதிக்கும் சாதத்தில் ஒரு அதிசயம் செய்தார் நம் சீரடி சாய்பாபா. அது என்ன? பாபா எந்த உணவு தயார் செய்தாலும் ருசியாக இருக்கும். அந்த அளவுக்கு பாபாவின் கைப்பக்குவம் இருக்கும். ஒரு நாள் பாபாவுடன் கேல்கர் என்பவர் இருந்தார். அப்பொழுது கேல்கரை பார்த்து, புலாவு அடுப்பில் கொதிக்கிறது, உப்பு சரியாக இருக்கிறதா என்று பார்த்து வா என்றார் பாபா. எரியும் நெருப்பின் மேல் புலாவு கொதித்து கொண்டு இருந்தது. மூடியை திறந்து பார்த்தார் கேல்கர். திறந்தவுடன் சூடான அனலாவி கேல்கரின் கைவிரல் மீது பட்டது. ஒரு நிமிடம் கூட கொதிக்கும் அண்டாவின் பக்கத்தில் நிற்க முடியாமல் திணறினார் கேல்கர். அந்த பெரிய அண்டாவின் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் சாப்பிடும் அளவுக்கு புலாவு கொதித்து கொண்டு இருந்தது. புலாவு சுவை ருசியாக இருக்கிறதா என்று பார்க்க கேல்கர் சுற்றி சுற்றி கரண்டி ஒன்றை தேடினார். எங்கும் ஒரு கரண்டியும் இல்லை. என்ன செய்வது, பாபாவிடம் எப்படி போய் கரண்டி வேண்டும் என்று கேட்பது என்று ஏனோ அவர் பாபாவிடம் கேட்க தயங்கினார். அப்பொழுது அந்த இடத்திற்கு பாபாவே வந்துவிட்டார். என்ன கேல்கர், ஒன்றும் சொல்லாமல் இருக்கின்றாயே, அண்டாவின் அருகே நிற்கின்றாயே, ருசி எப்படி இருக்கிறது என்றார் பாபா. எல்லாம் சரியாகத்தான் இருக்கும் பாபா, நீங்கள் தயாரித்ததாயிற்றே என்றார் கேல்கர். இருக்கும் என்று சந்தேகத்துடன் சொல்வதற்கா உன்னை ருசி பார்க்க அனுப்பினேன், எடுத்து வாயில் போட்டு பார் கேல்கர் என்றார் சீரடி சாய்பாபா.
மன்னிக்க வேண்டும் பாபா, புலாவை எடுத்து ருசி பார்க்க கரண்டியே இல்லையே. கொதித்து கொண்டு இருக்கின்ற புலாவின் கைவிட்டால் என் கை கருகிவிடும் போல் இருக்கிறது பாபா என்றார் கேல்கர். பாபா கேல்கரின் நகைச்சுவையான பேச்சை கேட்டு பலமாக சிரித்தார். பிறகு பாபா ஒரு அதிசயம் நிகழ்த்தினார். உணவு கொதிக்கும் அண்டாவில் பாபா சர்வ சாதாரணமாக தன் கையை விட்டு புலாவு நன்றாக கிளறி ஒரு கைப்பிடி புலாவை அனல் பறக்க எடுத்து கேல்கருக்கு கொடுத்தார் பாபா. இதை கண்ட கேல்கர் அதிர்ச்சி அடைந்து பாபாவின் கைகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறதா என்று பார்த்தார். பாபாவின் கைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இதா, இதை சாப்பிட்டு பார் என்று தன் கைப்பக்குவத்தில் தயாரித்த புலாவை ஆசையாக கேல்கரிடம் நீட்டினார் பாபா. பார்த்தீர்களா பாபாவின் சக்தியை? சரி, ஒரு சமயம் ரஷ்யாவுக்கு ஜப்பானுக்கும் கடும் போர் நடந்ததுங்க. அப்பொழுது என்ன நடந்தது? அதை பற்றி அறிய ஏழாம் பகுதியில் பாருங்கள். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய niranjana சேனலை பாருங்கள். என்றும் niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.